எங்கள் மருது சகோதரர்களுடைய சகோதரர்கள் நாங்கள், உன்னை விட்டுவிட மாட்டோம். அன்றே பாடினார் புரட்சி தலைவர், வேலெடுக்கும் மரபிலே வீரம் செறிந்த மண்ணிலே பால் குடிக்க வந்தவனை நடைய காட்டு, பகைவர்களை வென்று என்று துணிவை காட்டு என்று எங்கள் புரட்சி தலைவர் பாடினார். அந்த பாடல் வரிகளுக்கு இலக்கணம் வைத்துக் கொண்டிருப்பவர்கள் எங்கள் சகோதரர்கள். அவரை போய் பொதுக்குழுவிலே தண்ணீர் பாட்டிலை வீசி விரட்ட பார்க்கிறாய். ஆனால் வீசிவிட்டு பசும்பொன்னுக்கு வந்தாயே, என்ன உண்மைக்கு வீசுகிறார்கள்? பசும்பொன் தேவரையா, என் தம்பி ஓபிஎஸ் பொதுக்குழுவிலே தண்ணி பாட்டிலை வீசின உனக்கு செருப்படி வரேன் சொல்லி செருப்படி கொடுத்து விரட்டி அடித்தாரு. வெறுப்பு அரசியலை பண்ணிய நீ செருப்படி வாங்கி கொண்டு போனாய். இதுதான் தென்னாடு உனக்கு வழங்குகிற தீர்ப்பு என்பதை மறந்து விடாது. கடலை விட்டு அலையை பிரிக்கலாம், கதிரவனை விட்டு ஒளியை பிரிக்கலாம், மலரை விட்டு மனத்தை பிரிக்கலாம், மக்கள் சக்தியை விட்டு அண்ணன் ஓபிஎஸ் பிரிப்பதற்கு எந்த கொப்பனாலும் முடியாது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேட்டி கட்ட விட மாட்டேங்கிறான் ஐயா, வேட்டி கட்ட விட மாட்டேங்கிறாங்க. நான் வேட்டி கட்டாம இருக்க முடியாது ஐயா. எங்க அப்பா என்னைய வளர்க்கும் போது எங்க அம்மா சொல்லுவாங்க, அவர் நான் வயிற்றுல இருக்கும் போது எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான், தனக்கு ஒரு பாதை வகுக்காம என் தலைவர் வழியில நடப்பான்னு சொல்லி எங்க அப்பா பாடி பாடி வளர்த்தாராம். அப்படி எனக்குள்ள ஒரு அதிமுக ரத்தம், இங்க இருக்க அத்தனை பேர் உடம்புல ஒரு அதிமுக ரத்தம். நான் எங்க வீட்டு விசேஷம்னா கூட நான் பட்டு வேட்டி கட்டுறது கிடையாது, இந்த கரை வேட்டியை தான் கட்டுறேன். அப்படி எனக்கே அப்படின்னா இந்த கட்சிக்காக தன்னையே அர்ப்பணித்து தன்னை முழுவதுமாக ஒப்படைத்து புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்காகவே வாழ்ந்த ஐயாவை வேட்டி கட்ட விடாம வச்சிருக்காங்களே, இதெல்லாம் மனுஷங்களா? வேற நல்லா இருப்பாங்களா? இந்த இந்த பாவம், இந்த தொண்டனுடைய இந்த பாவம், ஐயாவுடைய அவர் மனசுக்குள்ள எவ்வளவு புழுங்கிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்ற காலம் வெகு தூரத்தில் இல்ல, நிச்சயமா பதில் சொல்லுவாங்க. இங்க
இந்த மேடை இருக்க யாரெல்லாம் எடுத்துங்க, அம்மாவுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. அம்மா தான் பெருசு, கட்சி தான் பெருசு, தலைவர் தான் தலைவர், தன்னை அர்ப்பணித்த அத்துணை பேரும் இங்க கூடியிருக்கிறோம். அவர்களை பார்த்து யாரு யாருன்னு கேக்குறீங்க. இந்த விஜயபாஸ்கர், நம்ம விஜயபாஸ்கர் அடுத்து நேற்று ஒரு கந்தரகோட்டை கூட்டத்துல நம்மளை எல்லாம் பார்த்து கேட்கிறாரு, அவங்க எல்லாம் எந்த கட்சினே தெரியலையே அப்படிங்கிறாரு. என்ன கேட்கிறாரு விஜயபாஸ்கர்? அவங்க எந்த கட்சினே தெரியலையே அப்படின்னு பேசியிருக்காரு. எனக்கு தான் தெரியல, எந்த ஜெயில்னே தெரியலையே, நீங்க போறது எந்த ஜெயில்னே தெரியலையேங்க. நீங்களே இருக்கும்போது எங்களுக்கு என்னங்க? ஏங்க நீங்க எந்த ஜெயிலுக்கு போக போறீங்கன்னு தெரியல, நீங்க சிரிச்சுக்கிட்டு ஜாலியா போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நாங்க தொண்டை இந்த கட்சிக்காக உழைச்சாலு இந்த கட்சி தான் வேணும், இந்த கட்சி தான். ஏங்க நான் என்ன கேட்கிறேன், விஜயபாஸ்கர் இந்த கட்சிக்கு என்ன செஞ்சிருக்காரு? விஜயபாஸ்கர் இந்த கட்சிக்கு என்ன செஞ்சிருக்காரு? நம்மளாம் கட்சிக்கு உழைக்க வந்தோம், அவர் உழைக்க வந்தாரு. இல்லன்னு சொல்ல சொல்லுங்க யாராவது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி விஜயபாஸ்கரோட நிலைமை என்ன, இன்னைக்கு என்ன?
ஆனா கட்சியோட நிலைமை என்ன? என்ன என்ன நிலைமை? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆறு சட்டமன்ற தொகுதி ஜெயிச்சு அதிமுக. இவர் உள்ள நுழைஞ்சு மாடு ஆன பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல மூணு அழிச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒன்னாயிருச்சு. இதான் சாதனையா? இது என்ன பெரிய வெட்ட வெளிச்சம் போட்டு வெட்ட வெளிச்சம் போட்டு காமிக்கிட்டே இருக்கீங்கன்னு கேட்கிறேன். பெரும் வெத்து விளம்பரம். கட்சியை அழிச்சு தொண்டனை உறிஞ்சி அனைவர் முதுகலை ஏறி சவாரி செஞ்சு இன்னைக்கு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இன்னமும் இந்த கட்சியை அழிக்கிற அதே சிந்தனையோடு அதே செயல்பாட்டோடு இருக்கக்கூடிய அந்த விஜயபாஸ்கர் இல்லாத புதுக்கோட்டை அதிமுக ஐயா உருவாக்கி தரணும். அதுதான் என்னுடைய நோக்கம், என்னோட லட்சியம் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.